ஹாய் ஹலோ, உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி நான் உங்களோட ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நாங்கள் எல்லாருமே ஆசைப்படுற ஒரு விஷயம், நாங்கள் எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு விஷயம், நாங்கள் எல்லாருமே கவலைப்படுற ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், வயசு போக போக ஸ்கின் எல்லாம் சுருங்கி போகுது, அழகு குறையுது இப்படின்னு சொல்லி கவலைப்படுறோம். அந்த கவலை உங்களுக்கும் இருந்துச்சுன்னு சொன்னால் இன்றையோட அந்த கவலைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருங்க. இப்போ வாங்க, எப்பவுமே இளமையாக இருக்கிறதுக்கு 60 வயசானாலும் எப்படி இளமையாக இருக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு எங்களுக்கு தேவைப்படுறது வந்து என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கடுக்காய் பொடி, அடுத்தது வந்து நெல்லிக்காய் பொடி, அடுத்தது வந்து தேன். இந்த மூண்டையும் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. கடுக்காய் பொடியில் ஒரு கரண்டி, நெல்லிக்காய் பொடியில் ஒரு கரண்டி போட்டு தேன் ஒரு கரண்டி விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. இதை தினமும் சாப்பிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட முகம், ஸ்கின் பொலிவாக இருக்கிறதோட நம்மளோட அழகும் குறையாமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, நோய் இல்லாமல் வாழணும்னு சொல்லி நினைச்சிங்கன்னு சொன்னால் தினமும் 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி குடிக்கிறது மிக மிக அவசியம். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் தாங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். உங்களை எல்லாருக்குமே மீண்டும் நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தர்ஷி விஜயகுமார்.